குடியாத்தம் அடுத்த காளியம்மன்பட்டி கிராமத்தில் சுமார் எட்டு லட்சம் மதிப்பில் உடல் பயிற்சி நிலையம் திறப்பு விழா கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்தில் உள்ள காளியம்மன்பட்டி கிராமத்தில் சட்டமன்ற பொது நிதியிலிருந்து சுமார் எட்டு லட்சம் மதிப்பீட்டில் உடற்பயிற்சிக்கான உபகரணங்கள் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது உடற்பயிற்சி நிலைய திறப்பு விழா நடைபெற்றது. கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்து தலைவர் அகிலாண்டேஸ்வரி பிரேம்குமார் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கே வி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி கலந்து கொண்டு புதிய உடற்பயிற்சி நிலையத்தினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி உடற்பயிற்சி நிலையத்தினை இளைஞர்கள் பயன்பாட்டிற்காக செயல்படுத்தினர். இதில் அறிமுக அமைப்பு செயலாளர் ராமு, நகர்மன்ற உறுப்பினர் மேகநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக காளியம்மன்பட்டி கிராமத்தில் உடற்பயிற்சி நிலையத்தினை திறந்து வைத்த சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி பஞ்சாயத்து தலைவர் அகிலாண்டேஸ்வரி பிரேம்குமார் சால்வை அணிவித்து வரவேற்றார்.
குழந்தை குழந்தைகளை கூட்டி வா, அப்படி வா, குழந்தைகளை கூட்டி.